எல்லாருக்கும் வணக்கம். மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாத பலன்களை எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். ஏப்ரல் மாதம் அப்படின்றது மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு மாதமாக தாங்க அமையக்கூடிய வாய்ப்புகள்ன்றது இருக்குது. நல்ல விஷயங்கள் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை வாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். உங்கள் ஜாதகம்லாம் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள், இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் சேம் தான். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தான். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள்ன்றது இருக்குது தான். இந்த வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, வெளியூர் போகிறது, அது உங்களோட வேலை தொழில் விஷயமாக நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. இன்னும் சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலையோ இல்லை மாநிலத்திலையோ இருப்பாங்க. அவங்க இருக்க நாட்டை விட்டு இன்னொரு மாநிலத்துக்கோ நாட்டுக்கோ போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்ருப்பாங்க. அதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். அதே மாதிரி தான் அந்த வெளிநாடுகள் மூலமாகவோ வெளி மாநிலங்கள் மூலமாகவோ ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுவும் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். இவ்வளோதாங்க நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு சொல்லணுன்னா. எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும்.
பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். என்ன கேட்டிங்கன்னா, பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான் அவங்களுக்கு, அதை இல்லைன்னாலாம் மறுக்க முடியாது. ஆனால் செலவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வரவுக்கு மீறின செலவு அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். பணத்தை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து சேர்த்து வைக்க விடாது. அப்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை நீங்கள் குறைக்கணும். நீங்கள் என்ன தான் செலவுகளை குறைக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்கனாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த விரைய செலவுகள், எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பொருள்லாம் பத்திரமா தான் வச்சுக்கணும். ஏன்னா அதெல்லாம் மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள், பண விஷயங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகும். சில பேருக்கு புதுசாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். இதுவே ஜாதகம் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா, சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன்லாம் திரும்ப கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துரும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க நீங்கள் அந்த பண விஷயத்துலலாம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணுங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையும் கவனம் போயிட்டுருக்கும். அவ்வளோ சீக்கிரம் படிக்க விடாது. அதனால் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். உங்களுக்கு தசாம்புத்தி நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். நீங்கள் தான் அது குடும்பத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கணும். நீங்களே சும்மா இருந்தீங்கனாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். ஒருத்தர் பேசுகிறாங்களே அப்படின்றதுக்காக வந்து நீங்களும் பதிலுக்கு ஏதாவது கோவத்தில் பேசிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க கூடாது. எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்கனாலும் நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க.
உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் நலத்துலையும் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதாவது எல்லா வகையிலையும் எல்லார்கிட்டையும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத கொஞ்சம் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. இந்த வழிபாடுகள் அப்படின்றத பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கான பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றங்க. தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை தான் உங்களுக்கு கொண்டு வரும். ஏன்னா அதையே தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படின்றப்ப அதை தேவையில்லை அப்படின்னு விட்டுருங்க. உங்களுக்கு மறுபடியும் சொல்லிடுறேங்க, இது எல்லாமே பொது பலன்கள் தான். என்னடா அது எல்லாமே நெகட்டிவாகவே சொல்லியிருக்காரே அப்படின்ட்டு யாரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. சப்போஸ் நீங்கள் மேஷமில் பிறந்திருக்கீங்க, உங்களோட ஜாதகம் நல்லபடியாக தான் இருக்குது, நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய நெகட்டிவான பலன்களோட பாதிப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்காது. அதனால் நீங்கள் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு யாரும் தயவுசெய்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.